எங்கள் எங்கள் பேர் கணேஷ், கிருஷ்ணகிரி மாவட்டம் அஞ்செட்டி. இப்போ தாலுக்கா அறிவிச்சு விட்ருக்காங்க. தாலுக்கா அறிவிச்சு விட்ட பிறகு இந்த இடத்துல எந்த ஸ்டெப்பும் இல்லை. ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டும் ஒன்றும் கண்டுக்க மாட்டேங்குது. ஆக்கிரமிப்பு வந்து அண்ணா சாலை, உரிகம் சாலை, நாட்றாம்பாளையம் சாலை, இதை பூரா அளவு கடந்த ஆக்கிரமிப்பு. ஆக்கிரமிப்பு அகற்ற மாட்டேன்றாங்க. இந்த ஹைவே துறைக்கு நாங்கள் ஒரு ஐம்பது மனு கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் அவங்க நடவடிக்கையே எடுக்க மாட்டேங்கிறாங்க. அடுத்தது பஸ் ஸ்டாண்டுக்கு இடம் இல்லைன்றாங்க. கவர்மெண்ட் இடமே இங்கே கல்லாங்குத்தூர் மூன்றரை ஏக்கரா இருக்குங்க. அதை அவங்க கவர்மெண்ட்டில் வந்து ஸ்டெப் எடுத்து அந்த இடம் மீட்டு எடுக்கணும். உழவர் சந்தை இல்லை. தாலுக்கா ஆஃபீஸை ஒட்டி ஒரு ஏக்கரா நிலம் இருக்குது. உழவர் சந்தை கட்டி கொடுக்கட்டும். இங்கே விவசாயிங்களுக்கெல்லாம் எல்லாருக்கும் நல்லது ஆகுது. அது அவங்க வியாபாரம் பண்ணலாம். வெளியிறவங்க வந்து வியாபாரத்துக்கு அடிப்படை வசதி நல்லா ஆகுது. உழவர் சந்தை இல்லை. ஒரு நாற்பத்தெட்டு ஏக்கர் ஜவான் தோப்போட்டு இருக்கு. பேருந்து நிலையம் அமைக்கலாம். அங்கே கூட ஒரு ஹாஸ்பிட்டலு, லேடிஸ் ஹை ஸ்கூலு எல்லாம் தனிப்பட்ட முறையில் கட்டுறதுக்கு அவ்வளோ இடம் இருக்கு. ஆனால் எந்த அதிகாரியும் நடவடிக்கை எடுக்க மாட்டேன்றாங்க. இது வரைக்கும் மனு கொடுக்கறதெல்லாம் எதுவுமே யூஸ் ஆகுறதில்ல. மண்டே பிட்டிஷன் கூடன்றாங்க, கொடுத்தா நடவடிக்கை எடுக்க மாட்டேன்றாங்க. எந்த எந்த ஒரு மனு கொடுத்தாலும் இது வரைக்கும் நடவடிக்கை கிடையாது.
கிருஷ்ணகிரி மாவட்டம் அஞ்செட்டி தாலுக்குலேருந்து பேசுகிறேங்க. அதாவது நம்ம அஞ்செட்டி வந்து ஒரு வருவாய் கிராமம்னு சொல்லி அரசு சொல்லுது, அரசு ஊழியர்னு சொல்கிறாங்க, ஆளுங்கட்சி எதிர்கட்சி சார்ந்தவர்களும் சொல்கிறாங்க. இருந்தாலும் வந்து வருவாய் வட்டாட்சியர் அலுவலகம் பேருக்கு, ஆனால் வந்து வருவாய் வட்டாட்சியர்ன்ற பேரில் வந்து அந்த உள்நிலையில் போனால் அந்த மாதிரி கிடையாதுங்க. எல்லாரும் பூரா பேரம் பேசுகிறாங்க. விஓ பேரம் பேசுகிறாங்க, டிடி பேரம் பேசுகிறாங்க, தாசில்தார் பேரம் பேசுகிறாங்க, டி ஓஎஃப் தாசில்தார் பேரம் பேசுகிறாங்க, சர்வேயரும் பேரம் பேசுகிறாங்க. எல்லாம் பேரம், எல்லாம் வியாபாரமாக இருக்குது. இது எப்படி நம்ம வந்து வருவாய் வட்டாட்சியர் அலுவலகம் ஏற்றுக்கிறது? இதை நாங்கள் வந்து வன்மையாக கண்டிக்கிறோங்க. அரசு வந்து மாவட்ட நிர்வாகமும் தமிழக அரசும் கடுமையான நடவடிக்கை எடுத்து மக்கள் பயன்பாட்டுக்கு என்ன இருக்குதோ அதை வந்து செஞ்சு கொடுக்குன்ற வகையில் வந்து முன்வைக்கிறோங்க. இந்த கருத்தை முன்வைக்கிறோங்க. அடுத்தது வந்து நம்மளுக்கு பேருந்து நிலையம். பேருந்து நிலையம் வந்து பார்த்திங்கன்னா மிக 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 ரொம்ப அவசியங்க. இதுக்கு முக்கியத்துவம் வந்து இங்கே வந்து அன்றாட வாழ்விற்கு வந்து காய்கறிகள் கடை இருக்குது. அந்த காய்கறி கடைகளுக்கு வந்து முதல் வந்து அரசு வந்து ஒரு உழவர் சந்தை ஏற்படுத்தி கொடுக்கணும். உழவர் சந்தை வந்து எப்படி ஏற்படுத்தணும்னா, அஞ்செட்டி சுற்று பகுதியில் வந்து அரசுக்கு சொந்தமான நிலம் இருக்குதுங்க. ஆனால் இங்கே இருக்கிற விஓக்களும் தாசில்தார் வந்து ரெவன்யூ வந்து கண்ணே மூடிட்டு கருப்பு துணி கட்டிட்டு வந்து உக்காடுறாங்க ஆஃபீஸில். அவங்களுக்கு கண்ணு தெரியாதுன்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டை வந்து நாங்கள் முன்வைக்கிறோங்க. இதே போல் வந்து இதுக்கு வந்து தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் நெடுஞ்சாலைத்துறையும் உடனடியாக நடவடிக்கை எடுத்து அஞ்செட்டி வந்து பேருந்து நிலையம் வந்து கட்டி கொடுக்கணுன்ற வகையில் வந்து இந்த கருத்தை முன்வைக்கிறேங்க. அதே போல் குறிப்பாக வந்து ஸ்கூல் விடும்போது, பள்ளிக்கூடம் விடும்போது வந்து நாலு மணி நாலரை நாலே கால் மணிக்கு பள்ளிக்கூடம் விடும்போது அரசு பேருந்தும் தனியார் பேருந்தும் நான்கு சக்கர வாகனமும் இரு சக்கர வாகனமும் மாணவ மாணவிகளை மிக மிக ரொம்ப கடுமையான ஒரு நெரிசலை வந்து ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. எப்படின்னா இன்றைக்கி வந்து அப்போது அஞ்செட்டி வேற, இப்போ தாலுக்குன்றனால வந்து ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஆயிரக்கணக்கான விவசாய மக்கள் வந்து சென்றாடை போகக்கூடிய ஒரு இடமாக இடமாக மையமாக இடமாக இருக்குதுங்க. இதே போல் வந்து இதை வந்து வன்மையாக கண்டிக்கிறோம். அரசு வந்து நடவடிக்கை எடுக்கணும், ரெவின்யூ வந்து நடவடிக்கை எடுக்கணும், போக்குவரத்து சாரி நெடுஞ்சாலைத்துறை வந்து இதை வந்து உடனே நடவடிக்கை எடுத்து பேருந்து நிலையம் கட்டி கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தது வந்து ஒரு முக்கியமான கோரிக்கைங்க. இன்றைக்கி வந்து நம்மளுக்கு வந்து ஹாஸ்பிட்டல் வந்து முறையே இல்லைங்க. முறையே இல்லைன்னு எப்படின்னா, திடீர்னு வந்து ஒருத்தர் வந்து விஷப்பூச்சி பாம்போ விஷப்பூச்சி கடிச்சாவோ நம்மளுக்கு வந்து அரசு ஆரம்ப சுகாதார நிலையில மட்டும்தான் இருக்குதுங்க. இன்றைக்கி வந்து நம்மளுக்கு ஒரு தாலுக்கு தாலுக்கு வந்து அறிவித்து கிட்டத்தட்ட அஞ்சாறு வருஷமாக ஆகுதுங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து நம்மளுக்கு தாலுக்கு வந்துருச்சுங்க. இதில் வந்து என்னன்னா, திடீர்னு ஒரு விஷப்பூச்சை ஒரு பாம்பை கடித்தால் இங்கிருந்து, அதாவது வில்லேஜ் சுற்றி பக்கம் வில்லேஜ் பல்லாயிரக்கணக்கு வில்லேஜ் வில்லேஜ் இருக்குதுங்க. அந்த வில்லேஜ்லேருந்து கிட்டத்தட்ட நூறு கிலோமீட்டர்லேருந்து வர்றாங்க. அங்கேருந்து நம்ம அஞ்செட்டி ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வரதுக்குள்ள அவருக்கு வந்து உயிர் போயிருதுங்க, நடுவழியில் உயிர் போயிருது. இதுக்கு வந்து முக்கியத்துவம் காரணம் என்னென்னா அரசு தான் காரணம். அவர் வந்து இருக்கிறதுக்கு வந்து அரசு தான் காரணம். அந்த வகையிலையும் நம்மளுக்கு வந்து அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தை வந்து அரசு மருத்துவமனையும் வந்து உயர்த்த தர உயர்த்தி கொடுக்கின்ற கேள்வி வந்து குற்றச்சாட்டை வந்து நாங்கள் முன்ன முன்வைக்கிறோம். அதே போல் வந்து சம்மந்தப்பட்ட மருத்துவர் வந்து நாங்கள் பல முறை அணுகிருக்கிறோம். பல முறை அணுகும்போது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, மருத்துவர்கள் வந்து நம்மளுக்கு வந்து சாங்ஷன் ஆகிருக்குதுங்க, உடனே வந்து இடத்த கேட்குறாங்க, இடம் வந்து இல்லைங்க இடம் இல்லைங்கன்னு சொல்கிறாங்க. இங்கே இருக்கிறவங்க வந்து ரெவன்யூ வந்து தாசில்தாரும் ரெவன்யூ வந்து வந்து கண்ணியை மூடிட்டு வந்து வேலை செய்கிறாங்களா? உன் முதல் வந்து முதல் குற்றச்சாட்டை வந்து அஞ்செட்டி தாலுக்கள் வந்து ரொம்ப ரொம்ப மோசமாக வந்து செயல்படுறாங்க. தாசில்தார் மோசமாக செயல்படுறப்படி, இங்கே இருக்கிற விஏக்களும் மோசமாக செயல்படுறப்படி, அதே போல் வந்து டிடி செயல்ப மோசமாக செயல்படுறப்படி, ஓஎப்பு தாசில்தார் செயல்படுறப்படி, சர்வேயர் வந்து ரொம்ப ஒரு சர்வதிகாரத்தை வந்து பயன்படுத்துகிறாங்க. இதை வந்து வன்மையாக கண்டிக்கிறேங்க. தயவு செஞ்சு தமிழக அரசு, மாவட்ட நிர்வாகமே, நெடுஞ்சாலைத்துறையோ மருத்துவத்துறையோ இதை வந்து கூடி சீக்கிரம் வந்து நடவடிக்கை எடுத்து மக்கள் பயன்பாட்டிற்கு ஒரு வழிவகுக்கின்ற வகையில் வந்து இந்த கேள்வி குற்றச்சாட்டை முன்வைக்கிறேங்க. நன்றி கொடுக்குறேன்.
உன் பேர்?
என் பேர் வந்து சென்னப்பன். நாங்கள் ஒரு பப்ளிக் சார்,
எந்த ஊர்?
மாவனட்டி வில்லேஜ்.